ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா உருளைக்கிழங்குல ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். ரொம்ப மொறு மொறுன்னு காரசாரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளுக்க சாஃப்டாகவும் மேலே மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது ஸ்லேடு ஸ்லேடாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப தின்னா வேணாம். இந்த அளவுக்கு தடிமனாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணிக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம், குட்டி குட்டியாகவும். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க, குட்டி குட்டியாகவும். அவ்வளோதான், இது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அலசிக்கோங்க. இப்போ கழுவி நல்லா வடித்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதுக்கு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மைதா மாவு அரை கப் எடுத்திருக்கேன். அது அவ்வளவும் போட வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் அந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கோங்க. தேவைங்கிறப்ப அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணியை ஒரு ஸ்பூன் தெளிச்சு விட்டால் போதும்.
இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஆக்கிட வேணாம், ரொம்ப கட்டியாகவும் ஆக்கிட வேணாம். இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். குட்டி குட்டியாகவும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பீஸ் பீஸாகவும் போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹைலையும் வைக்க வேணாம், இல்லாட்டி கருகிரும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு நீங்கள் தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு வச்சுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.